திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா, 2024ஆம் ஆண்டுக்குண்டான புத்தாண்டு பலன்கள் 12 ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நம்மளுடைய சேனலில் aanmeegam சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கோவில் வழிபாடுகள், பரிகாரங்கள் எல்லாமே கொடுத்துட்ருக்குறோம். நீங்கள் அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். மேஷ ராசிக்குண்டான 2024ஆம் ஆண்டு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா இந்த வருடம் ராகு கேதுவும் அங்கே தான் இருக்க போகிறாங்க, சனி பகவானும் அங்கே தான் இருக்க போகிறாங்க. குரு பகவான் மட்டும் உங்கள் ராசியிலிருந்து இரண்டாவது ராசிக்கு வரப்போகிறார். மிகப்பெரிய யோக காலம் அப்படிங்கிறது இந்த மேஷ ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஏன்னா குரு பகவான் ஜென்மத்தில், அதாவது உங்கள் ராசியில் இருக்கிறப்போ என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, இந்த இடத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கெட்ட விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறதையும் காட்டிடுவார். அதே போல் நல்ல விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதையும் காட்டிடுவார். குரு நிற்கக்கூடிய இடம் பால் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அது என்ன அப்படிங்கிறது முழுமையான வரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, குரு நிற்கக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்களை பால் செய்து விடுவார், அழித்து விடுவார் அப்படிங்கிறதா முழுமையான விஷயம். அதனால குரு பகவான் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்த வருடம் அவர் மட்டும்தான் மாறக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்காரு. சனி வக்ரமாவார், குரு வக்ரமாவார். அது அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம என்ன நடக்கும், சின்ன சின்ன சண்டை சச்சரவு பிரச்சனைகள் வரும், கொஞ்சம் நோய் வரும். அதெல்லாமே பெருசாக நம்ம எடுத்துக்க வேண்டியதில்லை. ஆனால் ஒரு வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி, குடும்பம் சார்ந்த ஒற்றுமை, திருமணம், சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா இந்த ஏப்ரல் மாதத்துக்கு மேலே இந்த அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம் மற்றும் கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறக்கக்கூடிய அனைவருக்குமே நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குரு வரும்பொழுது ராசியை பார்ப்பார். அதாவது குரு பலன் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டங்கள். இந்த குரு பலன் இருக்கக்கூடிய காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்கின்ற அனைத்து விஷயங்களுமே உங்களுக்கு சாதகமாக வரும். தொட்டதெல்லாம் பொன்னாகக்கூடிய ஒரு காலகட்டங்களாக வரும். குரு இருந்து பார்க்கக்கூடிய இடம் 5, 7, 9. குரு ஆறாம் வீட்டை பார்ப்பார், எட்டாம் வீட்டை பார்ப்பார், 10ஆம் வீட்டையும் பார்ப்பார். ஆறாம் வீட்டை பார்க்கும் பொழுது இங்கே 6ல் கேது இருக்கார். இப்போ குரு இங்கே வந்ததுக்கப்புறம் இந்த கேதுவை பார்க்கும் பொழுது கடன், நோய், எதிரி, வம்பு வழக்குகள் இதெல்லாமே உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். கடன் அடைபட வேண்டிய ஒரு சூழ்நிலைகளும் உண்டு. அதெல்லாம் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நோய்க்கு ஒரு நல்ல தீர்வு அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும். அடுத்து எட்டாம் இடத்தை பார்ப்பார். இந்த எட்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது பார்த்துட்டிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு அமானுஷ்ய அறிவு அதிகமாகும், திடீர் அதிர்ஷ்டங்கள் பெருகும். மருத்துவம், ஜோதிடம் இது சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவர்கள், எழுத்து சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாமே மிகுந்த ஒரு நற்பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. அடுத்து 10ஆம் வீட்டை பார்ப்பார். இந்த குரு 10ஆம் வீட்டை பார்க்கும்பொழுது தொழில் பெருக்கம் உண்டாகும். நீங்கள் என்ன தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கனாலும் சரி, மிகப்பெரிய வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. அதில் மாற்றமே கிடையாது. தொழில் நஷ்டமடைந்திருந்தாலும் கூட, ஏன்னா 1.5 வருஷம் ராகு அங்கிருந்து வரைக்கும் கணவன் மனைவி பிரச்சனை, தொழிலில் பிரச்சனை, என்ன பண்ணுறதுன்னு முடிவெடுக்க முடியாத ஒரு தன்மை, நிறைய லாஸ் இதெல்லாமே சந்திச்சுட்டு இருப்பீங்க. இப்போ இனி வரக்கூடிய ஏப்ரல் மாதத்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வளர்ச்சி அப்படிங்கிறது இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டு. அதே போல் தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்கிறார், லாபஸ்தானத்தில் சனி இருக்கிறார். அப்போ லாபஸ்தானத்தில் சனி இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு லாபங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக நிச்சயமாக இருக்கும். அதில் மாற்றமே கிடையாது. மாணவர்கள் படிப்பில் நல்லா மார்க் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் ஏற்படும். வெளிநாடு வெளியூர் பயணங்கள் இதில் இது எல்லாமே 12ஆம் இடம் தான். அந்த 12ஆம் இடத்து ராகு இது எல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். யாராவது வெளிநாட்டுக்கு வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு நினைச்சிங்கனாலும் கூட ஒரு நல்ல வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. மருத்துவ செலவுகளும் உண்டு. பயணம் சார்ந்த விஷயங்கள் அதிகமாக ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல் கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்கள் இவர்களுக்கு எல்லாமே பார்த்துட்டிங்கன்னா கலைத்துறையில் ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. சினிமா துறை, வேற எந்த கலையில் நீங்கள் இருந்தாலும் அங்கே முன்னுக்கு வந்து உங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை, நீங்கள் நல்லா திரையில தெரியக்கூடிய ஒரு அமைப்பு, உங்களுக்கு ஒரு பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து இது எல்லாமே நிச்சயமாக இந்த குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். உங்கள் தொழில் ஒரு நல்ல வளர்ச்சி அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. அதே போல் அடுத்து ஸ்போர்ட்ஸ், விளையாட்டுத்துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் நல்ல வாழ்க்கை அப்படிங்கிறது ஏற்படுத்தி கொடுப்பார். குருவுக்கு 11ல ராகு வரும்பொழுது உங்கள் பெயர் அங்கே நிலைத்திருக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். விவசாயம் சார்ந்த தொழில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல விளைச்சல், நல்ல லாபங்கள் அப்படிங்கிறது இந்த மேஷராசிக்காரர்களுக்கு ஏற்படும். அரசியல் சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கும் அரசு சார்ந்த துறையில வேலை செய்துட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாமே நல்ல ஊதிய உயர்வு, சம்பளம் அதிகமாக கிடைக்கிறது. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவர்களுக்கு மக்கள் கூட்டம் பெருகக்கூடிய ஒரு அமைப்பு. உங்கள் பேச்சு, ஏன்னா ரெண்டாம் இடத்துல குரு வரும் பொழுது இதுதான் வாக்குஸ்தானம், உங்களுடைய பேச்சு சொல்லக்கூடிய ரெண்டாம் இடம் தான். அப்போது உங்களுடைய பேச்சை எல்லாமே உத்து கவனிக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் என்ன பேசுனீங்கன்னாலும் அது பெரிய ரீச் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் உண்டு. மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டிங்கன்னா இந்த வருடம் ஏப்ரல் மாதத்துக்கு மேலே உங்களுக்கு சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஏப்ரல் மாதத்துக்கு மேலே உங்களோட பிளான் எல்லாமே வச்சுக்கோங்க. வரக்கூடிய காலங்கள் உங்களுக்கு பொன்னாக மாற எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்மர் திருவடிகளே சரணம்.